இனிமேலும் எவன் பிறப்பான்? தனித்த தமிழ், தனித்த கவி பேரரசன் தமிழ்க்கம்பன் ஒருவன்தான். தனித்த கவி பேரரசன் தமிழ்க்கம்பன் ஒருவன்தான். கத்து கடல் போன்ற கம்பன் பெரும்படைப்பில், கத்து கடல் போன்ற கம்பன் பெரும்படைப்பில் எத்தனை பாத்திரங்கள், எத்தகைய திருப்பங்கள், மொத்த படைப்பினிலும் முகங்காட்டி உருமாற்றி வித்தை புரிவான் ஒருவன். கத்து கடல் போன்ற கம்பன் பெரும் படைப்பில் எத்தகைய திருப்பங்கள், எத்தனை பாத்திரங்கள், மொத்த படைப்பினிலும் முகங்காட்டி உருமாற்றி வித்தை புரிவான் ஒருவன் வேறெவன்? நம் கம்பன்தான். வானுயர் காவியம் படைத்தவன் கம்பன், வரம்போல் தமிழுக்கு கிடைத்தவன் கம்பன், ஜானகி விழிநீர் துடைத்தவன் கம்பன், தனுசு வில்லையும் உடைத்தவன் கம்பன். வானுயர் காவியம் படைத்தவன் கம்பன், வரம்போல் தமிழுக்கு கிடைத்தவன் கம்பன், ஜானகி விழிநீர் துடைத்தவன் கம்பன், தனுசு வில்லையும் உடைத்தவன் கம்பன். செஞ்சுடர் கதிர்களை விரித்தவன் கம்பன், சித்திரத்து அலர்ந்து சிரித்தவன் கம்பன், சஞ்சீவி பர்வம் சஞ்சீவி மலையை பெயர்த்தவன் கம்பன், சபித்த கல்லிலும் உயிர்த்தவன் கம்பன். செஞ்சுடர் கதிர்களை விரித்தவன் கம்பன், சித்திரத்து அலர்ந்து சிரித்தவன் கம்பன், சஞ்சீவி மலையை பெயர்த்தவன் கம்பன், சபித்த கல்லிலும் உயிர்த்தவன் கம்பன், கானக சித்திரம் வடித்தவன் கம்பன், கைகேயி வரத்தை முடித்தவன் கம்பன், கூனியின் வடிவில் நடித்தவன் கம்பன், கோசலையாகி துடித்தவன் கம்பன், தேனும் மீனும் கொடுத்தவன் கம்பன், திரைமேல் படகு விடுத்தவன் கம்பன், மானாய் உருவம் எடுத்தவன் கம்பன், மர உரி ஆடை உடுத்தவன் கம்பன், கலக்குவனாகிச் சென்றவன் கம்பன், காட்டில் அரக்கியை கொன்றவன் கம்பன், இலக்குவனாகி நின்றவன் கம்பன், இந்திரஜித்தை வென்றவன் கம்பன், அகத்தியன் தமிழை தொழுதவன் கம்பன், அகத்தியன் தமிழை தொழுதவன் கம்பன், அசோகவனத்தில் அழுதவன் கம்பன், ஐயிரு முகத்தோன் மெய்யுட் புகுந்தே ஆவியை அம்பால் உழுதவன் கம்பன், கொடியாகி மிதிலையில் அசைந்தவன் கம்பன், கொழுந்தாகி இலங்கையில் கனன்றவன் கம்பன், அடியாகி விண்ணை அளந்தவன் கம்பன், அணிலாகி மண்ணை சுமந்தவன் கம்பன். அடியாகி விண்ணை அளந்தவன் கம்பன், அணிலாகி மண்.